Hello viewers, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஊரடியில் தார் ரோடு பேஸில் அமைச்சிருக்கக்கூடிய ஒரு செம்மண் பூமி விவசாய நிலம் தாங்க. இந்த விவசாய நிலம் எங்கே இருக்குது, இதில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறோம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பதிமூணு ஏக்கர் செம்மண் பூமி விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோடு சுங்கச்சாவடியிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் நரியுத்து என்ற ஊரடியில் தாங்க இந்த நம்மளுக்கு இந்த இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. வீடியோட ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நான் ஊரையும் காமிச்சிருப்பேன். ஊரில் இருந்து பக்கத்தில் எத்தனை வீடு இருக்குது, அங்கேருந்து நம்ம பார்க்க போகிற விவசாய நிலம் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்றத ஃபுல் வீடியோவை வீடியோவை கட் பண்ணி எடிட் பண்ணாமல் உங்களுக்கு பைக்லேயும் இதோட டிஸ்டன்ஸையும் காமிச்சிருப்பேன். ஒரு கால் கிலோமீட்டர் கூட வராது, கால் கிலோமீட்டருக்குள்ளே தான் இடத்துல நடந்து வீட்டுக்கு போய்க்கலாம், ஊர்லேருந்து நடந்து தோட்டத்துக்கு வந்துக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப்லேயே அமைஞ்சிருக்கு. மொத்தமாக பதிமூணு ஏக்கருங்க, சுத்த செம்மண் பூமி தான். நம்மளுக்கு ஊரடி தோட்டம். கரெக்டாக உங்களுக்கு சுங்கச்சாவடியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். அதே போல் நரியூத்து என்ற ஊருக்கு இதுக்கு ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும், அது கூட இருக்காது, கால் கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. நம்ம இடத்த சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஃபுல்லாக தென்னந்தோப்பு. அப்புறம் இப்போ கரண்ட்டில் நம்ம இடத்த ஒட்டி இடத்துக்கு கிழக்கு போகிற பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து புடலங்காய் போட்டிருக்காங்க. அப்படி அதுக்கு ஆப்போசிட் பார்த்தா பீக்கங்காய். அந்த இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காயுமே இருக்குது. நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன், மேக்ஸிமம் தென்னை மரம் மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் என்னென்ன விவசாயம் பார்க்குறாங்கன்றதை ஒன் பை ஒன்னாக ஏ டு ஜெட் ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா போரோ சர்வீஸோ கிணறோ எதுவுமே கிடையாது. எம்டி லேண்டு தான், தரிசு நிலம் தான். நம்ம வாங்கி அப்படியே ஒரு போரோ போர் சர்வீஸ் ரெண்டு இதில் ஒன்று ரெடி பண்ணிங்கன்னா நம்ம பதிமூணு ஏக்கர்லேயும் ஃபுல்லாகவே தென்னை மரம் வச்சு விடலாம். நல்லா சுத்த செம்மண் பூமி, ரிச் ஆயில். அதனால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நல்லா வரும். வாழை, காய்கறி விவசாயம் இந்த மாதிரி நிறையா வரும். மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து கொட்டரோடு இந்த ஏரியா பக்கத்து ஃபுல்லாகவே பார்த்தா உங்களுக்கு பூ விவசாயம் தான் நிறையா பண்ணுறாங்க. ஜாதிப்பூ ஜாதிப்பூ தான் மேக்ஸிமம் ஜாதிப்பூ இந்த பூ மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பதிமூணு ஏக்கர். இதுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி தான் இருக்குது, ரொம்பலாம் கிடையாது. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். தார் ரோடு பேஸு வெறும் நூறு அடி தான் இருக்குது. மற்றபடி உள்ள பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. ஏன்னா அது ரோடு வந்து கார்னரில் இருக்குது, அதனால் ரோடு பேஸ் அவ்வளோதான் நம்மளுக்கு கிடைக்கும். இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை ஃபிக்ஸ்டு கிடையாது, விலை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் குறைச்சி பேசிக்கலாம். மேக்ஸிமம் அந்த பத்து வரைக்குமே கூட குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு இதை பற்றின கூடுதல் தகவல் வேணும்னா நம்ம சேனலில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.